வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வில்பத்து காடழிப்பு தொடர்பான மனுவை பரிசீலனை செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி. அருவக்காடு கழிவகற்றல் திட்டத்தை நிறுத்துமாறு புத்தளத்தில் ஆர்ப்பாட்டம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசாங்கத்தின் முகவராக செயற்படுவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. சரிவடைந்து வரும் பங்குச்சந்தையில் ஊழியர் சேமலாப நிதியை முதலீடு செய்வது தொடர்பில் பந்துல குணவர்தன கருத்து. இருபதாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையில் கலந்துரையாடல்.
தற்போது வில்பத்து காடழிப்பு தொடர்பில் பரவலாக பேச ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இவ்வாறு திடீரென இந்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன? எது எவ்வாறாக இருந்தாலும் வில்பத்து காடழிப்பு தொடர்பில் முதன் முதலாக தகவல்களை வெளிக்கொணர்ந்தது Newsfirst ஆகும். அந்த வகையில் இந்த வில்பத்து காடழிப்பு தொடர்பில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கொன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வில்பத்து சரணாலயத்தை அண்மித்த பகுதியில் சட்டவிரோத நிர்மாண பணிகளை தடுக்குமாறு உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்றைய தினம் தீர்மானித்திருக்கின்றது.
வில்பத்து காட்டில் விலத்திக்குளம் பகுதியை அழித்து அங்கு மக்களை குடியேற்றுவதற்கு எதிராக சட்டத்தரணி நாகானந்த கொடித்துவக்கு மற்றும் ஊடகவியலாளர் மாலிந்த செனவிரத்னா ஆகியோரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச, வன பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர், காணி ஆணையாளர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிபதி அர்ஜுன ஒபேசேகர முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
வில்பத்து காட்டின் பெரும்பகுதி தற்போது அழிக்கப்பட்டுள்ளதால் இதனை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கினால் வில்பத்து காடு பாரிய அச்சுறுத்தலை எதிர்நோக்கும் எனவும் முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் ஆஜராகிய சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்துள்ளார்.
வில்பத்து காடழிப்பு தொடர்பில் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்றைய தினம் விவாதிக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
පුත්තලම අරුවක්කාඩු වල ළඟදී ලොකු ප්‍රොජෙක්ට් එකක් එනවා මිලියන හත්දාස් නවසියයක් වෙන් කරලා තියෙනවා කියලා.
புத்தளம் அருவக்காட்டில் பாரிய திட்டம் ஒன்று வரவுள்ளது. அதற்காக ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒකට මම කිව්වා මේක පොඩක් සොයා බලන්න.
இது தொடர்பில் சற்று ஆராய்ந்து பார்க்குமாறு நான் கூறினேன்.
මේකේ මේ කිලෝමීටර් එකසිය හැත්තෑවක් විතර දුර ප්‍රමාණයක් අරගෙන යනවා.
இங்கு சுமார் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு குப்பையை கொண்டு செல்ல உள்ளனர்.
ඒ නිසා මේ මිනිස්සු ඔක්කොම පාරේ ඉන්නවා දවස් දෙසීයක් විතර.
இதனால் அப்பகுதி மக்கள் இன்று வீதியில் உள்ளனர்.
ඒ මිනිස්සුන්ට හරියට මේක ගැන පැහැදිලි කරලා දීලත් නෑ.
நாளாந்தம் இருநூறு பேர் அவ்வாறு வீதியில் உள்ளனர்.
ඒ නිසා මිනිස්සු කියන්නේ මේකෙන් ලොකු අසාධාරණයක් වෙනවා කියලා.
மக்களுக்கு இது தொடர்பில் சரியாக தெளிவுபடுத்தவும் இல்லை.
ඒ ප්‍රශ්නේ මම මේ සති දෙකක් ඉදිරිපත් කළා.
தமக்கு பாரிய அநீதி இழைக்கப்படுவதாக மக்கள் கூறுகின்றனர். இந்த பிரச்சினையை நான் இரண்டு வாரங்கள் முன்வைத்தேன்.
ඒකෙන් පසුව තමයි ආයි පටන් ගත්තා විල්පත්තු විනාශයෙන් විල්පත්තු වන විනාශය කරනවා කියලා ආයි කතා කරන් තියෙනවා.
அதனை அடுத்து வில்பத்துவை அளிப்பதாக கூறுவதற்கு மீண்டும் ஆரம்பித்துள்ளனர்.
அருவக்காடு கழிவகற்றல் திட்டத்தை மையமாக கொண்டு இன்றைய தினம் புத்தளத்தில் ஆர்ப்பாட்டம் வலுப்பெற்றிருந்தது. குறிப்பாக இன்றைய தினம் புத்தளம் நகரில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட பிரமுகர்கள் அங்கு விஜயம் செய்திருந்தனர். அருவக்காடானது புத்தளத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டருக்கும் அப்பால் உள்ள ஒரு பிரதேசமாகும். இவ்வாறு இருக்கையில் ஜனாதிபதி உள்ளிட்ட பிரமுகர்கள் புத்தளம் நகருக்கு சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் அங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஜனாதிபதியின் இன்றைய புத்தளம் விஜயத்தின் போது உத்தேச கழிவகற்றல் திட்டத்தில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்படவிருந்தது. புத்தளத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்ட ஜனாதிபதியை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரி மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். பின்னர் போலீசார் அவர்களை கலைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தனர்.
தங்களுடைய பகுதிகளில் குப்பைகளை கொட்டுவதால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படும் எனவும் தங்களுடைய பரம்பரை பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கு எனவும் தெரிவித்து புத்தளம் நகரில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் போலீசார் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் இன்றைய தினம் நாம் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகரவிடம் வினவியிருந்தோம். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்திருந்த போது ஆர்ப்பாட்டம் தொடர்பில் ஏற்கனவே நீதிமன்றத்திடம் தடை உத்தரவு பெறப்பட்டிருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஜனாதிபதி உள்ளிட்ட பிரமுகர்கள் புத்தளம் நகரில் குழுமியிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான எதிர்ப்பு பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைப்பதற்கு போலீசார் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இதே சந்தர்ப்பத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி உள்ளிட்ட பிரமுகர்கள் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் கூடியிருக்கும் சந்தர்ப்பத்தில் அவருக்கு எதிராக அல்லது இவ்வாறான நிகழ்வுகளுக்கு எதிராக செயற்படுபவர்கள் குறித்து எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற சட்டத்திட்டத்திற்கு அமைய போலீசார் இன்றைய தினம் செயற்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி அல்லது அரசு தலைவர் ஒருவர் ஒரு இடத்திற்கு செல்லு செல்லும் சந்தர்ப்பத்தில் ஒரு ஜனாதிபதிக்கு வழங்கக்கூடிய முழுமையான பாதுகாப்பை வழங்குவதற்கு அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு போலீசார் செயற்படுவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். புத்தளத்தில் இன்றைய தினம் இவ்வாறு பெரும் ஆர்ப்பாட்டம் வலுப்பெற்றிருந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன புத்தளத்திற்கான அபிவிருத்தி திட்டங்களை இன்றைய தினம் ஆரம்பித்து வைத்தார்.
மக்களுக்கான அதிகபட்ச பொது சேவைகள் மூலம் அதன் பிரதிபலனை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கல்வி, சுகாதாரம் மற்றும் தொழில்துறை சார் பல்வேறு திட்டங்களில் நிலவும் பிரச்சினைக்கு இதன் மூலம் தீர்வுகள் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் எண்ணக்கருவிற்கு ஏற்ப இந்த திட்டம் எதிர்காலத்தில் ஏனைய மாவட்டங்களிலும் செயற்படுத்தப்படவுள்ளது.
මේ ගරු සභාවේ ඉඳලා
நான் உங்களிடம் கௌரவமாக கோருகின்றேன், புத்தளம் மாவட்டத்திற்காக புத்துயிர் பெறும் புத்தளம் அல்லது புத்தளத்தின் உதயம் போன்ற ஏதாவது ஒரு அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ ஜனாதிபதியே, புத்தளத்தில் அனைத்து பிரிவுகளையும் ஒன்றிணைத்து அபிவிருத்தி செய்யும் திட்டத்தை ஆரம்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் அமைதியாக இருப்பேன்.
රංග බණ්ඩාර මැතිතුමා කිව්වා එක එක දිස්ත්‍රික්කවල කෙරෙන
ஒவ்வொரு மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் பாலித்த ரங்கே பண்டாரே கூறினார். புத்தளம் மாவட்டத்தில் விசேட திட்டம் ஒன்று உறுதியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். மாவட்டங்களுக்கு வரையறையான அபிவிருத்தி திட்டங்கள் கட்டாயம் தேவைப்படுகின்றது என்பதனை நான் அரசாங்கத்துக்கு கூறுகின்றேன். புத்தளம் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவர் இல்லை. அரசியல் அனுபவத்தின்படி அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவர் இல்லாத மாவட்டம் உதவியற்ற நிலையில் இருக்கும். இவ்வாறு பல மாவட்டங்கள் காணப்படுகின்றன.
කවුරුවත් කිව්වට දිස්ත්‍රික්ක කීපයක් මෙහෙම තියෙනවා.
போலீசார் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
මං දැන් පොලිසිය බාර අරගෙන මාස තුනක වගේ කාලයක්
போலீசாரை நான் பொறுப்பேற்று மூன்று மாதங்களாகின்றன. போலீசாரின் செயற்பாடுகளில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை சேவையாற்றுவதில் அவர்களுக்கு உற்சாகம் ஏற்பட்டுள்ளது. போலீஸ் சேவையை பலப்படுத்துவதற்கு திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய சட்டங்கள் காணப்படுகின்றன. புதிய சட்டங்களை வகுத்து வருகின்றோம். அனைவரும் குறை கூறுகின்றனர். அவ்வாறான பாரிய பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றேன். பாதாள உலக கோஷ்டியினர் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பிடிக்கச் சென்றால் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டி ஏற்படுகின்றது.
සේවය ගැන අපි බලන්න ඕනේ.
இதேவேளை புத்தளம் மாவட்ட ஸ்மார்ட் Sri Lanka நிறுவனம் மற்றும் நகர கேட்போர் கூடம் என்பனவும் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டன.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன புத்தள நகருக்கான அபிவிருத்தி திட்டங்களை இன்றைய தினம் ஆரம்பித்து வைத்த சந்தர்ப்பத்திலே புத்தளம் நகர் முழுவதும் இன்றைய தினம் போராட்டங்கள் வலுப்பெற்றிருந்தன. இவ்வாறு அப்பாவி பொதுமக்களை போராட்டங்களுக்கு ஈடுபடுத்தியது யார் அல்லது இது எவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது தொடர்பில் போலீசார் ஒருபுறம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு புத்தளம் நகரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அருவாக்காட்டு பகுதியில் வாழக்கூடிய மக்களை புத்தளத்தில் ஒன்று திரட்டியது யார் என்பது குறித்து பொதுமக்கள் அனைவரும் அறிந்திருப்பார்கள். ஆகவே தங்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்காக, தங்களுடைய அரசியல் சுயநலனுக்காக இவ்வாறு அப்பாவி பொதுமக்களை பயன்படுத்துவோர் தொடர்பில் மக்களும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும்.
இலங்கையின் மனித உரிமைகள் விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மேலும் இரண்டு வருட கால நீடிப்பு கோரி சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அமர்வில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தனர்.
இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதன் ஊடாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள், இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கும் வந்து வீதியிலே ரெண்டு வருஷத்துக்கு மேலாக வந்து முழு குடும்பமாக வந்து போராடி கொண்டிருக்கிற மக்கள் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஒரு பிரயோசனம் இல்லாத மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்தியா யதார்த்தம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேரிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உத்தரப்பில்லாமல் நடந்திருக்க முடியாது. இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக செயல்படுறதை விட்டு Sri Lanka அரசாங்கத்துடைய முகவர்களாக செயல்படுற நிலைமை இன்றைக்கு மீண்டும் நிரூபிக்கப்பட்டது.
உப்பு சப்பில்லாத ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இலங்கையை பொறுத்தளவிலே எதிர்த்து கெடு எதிர்த்து முறியடிக்க முடியாத விடயத்தை அடுத்து கெடுப்பார் என்று சொல்வார்கள், சேர்ந்து கெடுப்பது. அதுதான் இலங்கை கால நீடிப்பிலே வெற்றியை பெற்றிருக்கிறது. அது தற்காலிக வெற்றி. கால நீடிப்பென்பது, நீதிக்கான தாமதம் என்பது நீதி மறக்கப்படுவதற்கு சமானம். சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும்.
தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆதரவோடு இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே எங்களுக்கு எதிரான இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பதில் சொல்ல வேண்டும். அதனுடைய பேச்சாளர் சுமந்திரன் சம்பந்தன் ஐயா உட்பட அத்தனை தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய எம்பிக்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கூட்டமைப்பு என்றது தமிழ் மக்களினுடைய கூட்டமைப்பு அல்ல, அது ரணில் விக்ரமசிங்கவினுடைய கூட்டமைப்பு, இலங்கை அரசாங்கத்தினுடைய கூட்டமைப்பு என்று சொல்லி வந்தாங்க. இன்றைக்கு அதுதான் கூட்டமைப்பு செய்திருக்கு.
இந்த சர்வதேச சமூகங்கள் எல்லாமாக சேர்ந்து இந்த ஓஎம்பி அலுவலகத்தை ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு நடத்தும்படி இலங்கைக்கு பரிந்துரை செய்திருப்பதானது எம்மை முற்று முழுதாக ஏமாற்றத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. உள்ளூரில் நியாயம் கிடைக்காமல் ஐநாவில் நியாயம் கேட்டு வந்த எங்களுக்கு பலத்த ஏமாற்றத்தை கொடுக்கின்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் சபையில் இன்று கருத்து தெரிவித்தார்.
I want to make one thing very clear.
நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூற வேண்டும்.
The government of Sri Lanka has made these commitments, not once, not twice, now three times in writing.
இலங்கை அரசாங்கம் இந்த தீர்மானத்தை ஒரு தடவை அல்ல, இரு தடவைகள் அல்ல, மூன்று தடவைகள் எழுத்து மூலம் மேற்கொண்டுள்ளது.
But if the government of Sri Lanka does not adhere to this commitment of including independent foreign judges in the judicial mechanism, then we, the Tamil people, will be left with no alternative but to move towards an entirely international judicial mechanism.
எனினும் இலங்கை அரசாங்கம் சர்வதேச நீதிபதிகளை எமது நீதி பொறிமுறைக்குள் இணைத்துக் கொள்வதற்கான அர்ப்பணிப்பை மேற்கொள்ளாவிடின் Tamil மக்களாகிய எங்களுக்கு வேறு வழிகள் இல்லை. முழுமையாக சர்வதேச நீதி பொறிமுறைக்கு செல்ல வேண்டியுள்ளது. நாங்கள் பிரேரணைகளுக்கு ஆதரவளித்துள்ளோம். நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் இவற்றை அமுல்படுத்த முடியுமாகவிருந்த போதிலும் அதனை இலங்கை மேற்கொள்ளாவிடின் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை அரசுக்கும் நாட்டுக்கும் கூற விரும்புகிறேன்.
We prefer a hybrid judicial mechanism, and we have supported resolutions thirty-one, thirty-four one and not and not announced to the government and to the country that we will take steps to move Sri Lanka to the international.
கால அவகாசம், கண்காணிப்பு, நாளைக்கு இன்னொரு பேரை கூட சொல்லலாம். தொடர்ந்தும் மக்களை ஒரு ஏமாத்துற நோக்கத்தோட தான் இதுகள் சொல்லப்பட்டு வருகிறதே ஒழிய அதுல எந்த உண்மையும் இல்லை. பாருங்க, இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அவையில் சொல்லிதான் தாங்களான் இந்த ஆட்சியை கொண்டது, தாங்கள் சொல்றதைத்தான் இந்த ஆட்சி செய்ய வேணும், அதைத்தான் அவையில் செய்யணும். ஜெனீவாவுக்கு கொடுத்த அனுசரணை கூட இவியலுடைய ஆலோசனை, இவியலுடைய தயாரிப்புல தான் அது நடந்தது முதல். அப்ப இங்க வந்து இவியலுக்கு அந்த அந்த இந்த ஆட்சியை உங்களுக்கு தெரியும், சமீபத்துல கூட இந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்காண்டி நீதிமன்றம் போய் அதுலேயும் தாங்கள் வண்டிட்டோம் என்று சொன்னது. ஆனா எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைக்கு இவியல் நீதிமன்றம் போகவோ அதுல இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கோ தயாராக இல்லை. ஏன்னா அங்க இவர்களுடைய சுயலாபம் அடிபட்டு போயிடும், அவைகளுடைய சுயலாப அரசியல் அடிபட்டு போயிடும் என்றதுக்காண்டித்தான் பிரச்சனைகளை தீரா பிரச்சனையா வச்சு கொண்டு இந்த ஆட்சிக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆட்சியினுடைய பங்காளிகளாகத்தான் இவர்கள் செயல்படுகிறோம். இவைகளுக்கு இந்த ஆட்சிக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு போதிய பலம் இருக்குது, ஆனா அவைகள் அதுக்கு தயாராக இல்லை. அதோட இந்த வர இருக்கிற தேர்தல்கள்ல மக்கள் தெரிவுல மக்கள் சரியான தீர்ப்பு எழு எழுதுவீனம் என்று நம்புறேன்.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சிவசக்தி ஆனந்தன் வவுனியாவில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஓஎம்பி என்ற காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தினால் எந்த விதமான பிரயோசனம் இல்லை. இது வெறுமனவே மரண அத்தாட்சி பத்திரம் கொடுப்பதற்கு தான் இது பயன்படும் வெளியே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு எந்தவித பிரயோசனம் இல்லை என்று காலையிலே பேசிவிட்டு மாலையிலே அந்த சட்டம் மூலம் கொண்டு வந்த வாக்கெடுப்பிலே ஆதரித்து வாக்களித்திருக்கிறார்கள். சுமந்திரன் அவர்கள் தற்சமயம் ஒரு புது கதையை சொல்லுகிறார். இது கால நீடிப்புன்றது தவறான விடயம். இது ஐநா மனித உரிமை பேரவைக்கு கண்காணிப்பதற்காக இரண்டு வருட காலம் வழங்குவதாக. உண்மையா இந்த கால நீடிப்பு என்பது தமிழ் மக்களினுடைய நலனில் இருந்து இது வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்த கால நீடிப்பு வழங்கப்படுகிறது.
இதேவேளை மாற்று தலைமை உருவாக்கம் தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் பேரவையும் அதனோட இணை தலைவர்களாக இருக்கக்கூடிய முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வர ஐயா அவரோடும் நாங்களும் இன்னும் சில கட்சிகளும் இணைந்து தமிழ் மக்களுக்கான ஒரு புதிய மாற்று அரசியல் தலைமை ஒன்றை கொண்டு வருவதற்கான வேலைகள் கணிசமான அளவு நிறைவடைந்திருக்கிறது. திரு சித்தார்த்தன், திரு செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் ஒரு பலமான மாற்று அரசியல் தலைமையை நோக்கி வரப்போறார்கள் என்பதை பொறுத்திருந்தால் பார்க்கவும்.
மன்னார் சத்தோச வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளை மீண்டும் அடுத்த வாரத்தில் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் தொடர்பான கலந்துரையாடல் மன்னார் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெற்றது.
இது ஒரு இடைக்கால அறிக்கை மட்டும், இதை வைத்துக்கொண்டு முடிவெடுக்க முடியாது என்ற அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களினுடைய அறிக்கையை பெற்றுக்கொள்வதாகவும், இது சம்பந்தமாக வைத்தியர்களுடைய அறிக்கை, அதாவது இதில் காயப்பட்டது எவ்வாறு, இதில் என்னென்ன நடைபெற்றிருக்கிறது போன்ற அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு எல்லா அறிக்கைகளையும் ஒட்டுமொத்தமாக வைத்துக்கொண்டு இதனை தொடர்ந்து ஆய்வு செய்து ஒரு முடிவுக்கு வருவதாகவும், அதனைத் தொடர்ந்து இந்த எலும்புகள் இந்த மாதிரிகள் மீண்டும் அனுப்பி அதற்கான பதில்களை பெற்றுக்கொள்வதா என்பது சம்பந்தமாகவும் இன்று கூடி முடிவெடுக்கப்பட்டது. மூன்று மாத காலத்துக்குள் பேராசிரியர் அது சம்பந்தமான அறிக்கை வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலக பிரதிநிதிகளுக்கும் மன்னார் மாவட்ட சிவில் அமைப்புகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் மன்னாரில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ், அலுவலகத்தின் ஆணையாளர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
M P has still so far not intervened in the Thiruketheeswaran matter. We do hope, we do intend to uh, take that up also.
Thiruketheeswara விடயத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் இதுவரையில் தலையீடு செய்யவில்லை. அது தொடர்பில் விடயங்களை முன்னெடுப்போம்.
Those people come and uh, inform us, inform the Office on Missing Persons of uh, whatever their allegation.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தில் மக்கள் வருகை தந்து தமது முறைப்பாடுகளை எமக்கு தெரிவித்தால் நடவடிக்கைகளை முன்னெடுப்போம்.
We will look at it. They can uh, write to us.
அவர்கள் எழுத்து மூலம் தெரிவிக்கலாம்.
They can write to the Office on Missing Persons.
கலந்துரையாடல் பிரதானமாக மன்னார் மனித புதைக்குழி தொடர்பாகவும் எலும்புக்கூடுகளின் மாதிரிகளின் பெறுபேறுகள் தொடர்பாகவும் சிவில் அமைப்புகளோடு கதைக்கப்பட்டது. அந்த சாம்பிள் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் பொதுமக்களுக்கும் பொது சமூக அமைப்புகளுக்கும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளிக்கும் முகமாக தலைவர் சாலிய பீரிஸ் அவர்கள் கூறியிருந்தார். மாதிரிகள் கொண்டு செல்லப்பட்ட விதங்கள் அதில் எங்களுக்கு பூரண நம்பிக்கை உள்ளதாகவும், அந்த புளோரிடா அந்த லேபில் நடந்த கார்பன் டேட்டிங்கை மட்டும் வைத்து அந்த கால வரையறையை நிர்ணயம் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லியும் ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டதன் அதன் பெறுபேறுகளின் வந்ததன் பிறகு அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு பொருத்தமான ஒரு முடிவுக்கு வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது.
மாறியும் திரும்பி வந்தோடனே மன்னாரில் ஒப்பீஸ் துறக்க போயிடுமா, கடைசி வரையும் ஒப்பீஸ் துறக்க விடுற இல்லை. எப்போது ஒப்பீஸ் துறக்க போயிடுமா, எட்டு மாவட்டம் நின்று போராடி கொண்டே நிற்போம். அப்போ சர்டிஃபிகேட் கொடுக்க போயிடுமா, சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோன்னு சொன்னால் காணாம போன சர்டிஃபிகேட் இந்நேரம் தான் பிடிச்சது. இந்த பிள்ளைய ராணுவம் பிடிச்சது, இல்லாட்டி இந்த பிள்ளைய நேவி பிடிச்சது, இந்த பிள்ளைய இது கொடுத்தது, அதை நீங்கள் பப்ளிக் பண்ணுவீங்களான்னு சொன்னால் அதே இயலாது.
மக்கள் சக்தி ஆயிரம் வேலை திட்டங்கள் மக்கள் நேய பணியின் மற்றொரு கட்டம் நுவரெலியாவில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
நுவரெலியா ஹாவாயலிய பிரதேசத்தில் அமைந்துள்ள பரிசுத்த திருத்துவ ஆரம்ப பிரிவு பாடசாலையில் ஐநூறுக்கும் அதிக மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். அதில் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான கழிவறை தொகுதி பல வருடக்கணக்கில் புனர் நிர்மாணம் செய்யப்படாமை காரணமாக கற்றல் செயற்பாடுகளில் பாரிய பிரச்சினைகள் உருவெடுத்திருந்தன. இது தொடர்பில் தொடர்ந்தும் அதிகாரிகளுக்கு தெளிவூட்டப்பட்ட போதிலும் சாதகமான பதில்கள் கிடைக்காமையால் மக்கள் சக்திக்கு பாடசாலை நிர்வாகத்தினர் அது தொடர்பில் தெரியப்படுத்தினர். முழுமையான கழிவகற்றல் தொகுதியொன்றை அமைப்பதற்கான வேலை திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த வேலை திட்டத்திற்கு வர்த்தகர் முகமது ரியாஸ் நிதியுதவி வழங்கியுள்ளார். நுவரெலிய மேலதிக கல்வி பணிப்பாளர் எஸ் மோகன்ராஜ் தலைமையில் இந்நிகழ்வுகள் இடம்பெற்றன.
மக்கள் மதிக்கின்ற நிறுவனங்கள் மக்களோடு இணைந்து சில செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வது பாராட்டுக்குரியது. பருத்தித்துறை முனைக்கும் தெவுந்துறை முனைக்கும் இடையில உள்ள இலங்கையின் முப்பத்தி மூணா முப்பத்தி ஆறாயிரம் சதுர மைலில் எல்லா இடங்களுக்கும் கம்மெத போய் முடிஞ்சு தன்னுடைய வேலை திட்டத்தை சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கு.
மக்களுக்காக இந்த செயற்திட்டங்களை எல்லாம் நாமே செய்ய வேண்டும். இந்த பாடசாலை, அதே போன்று அஸ்கடேல் பாடசாலை ஆகியவற்றில் இருக்கக்கூடிய இந்த கழிவறை வசதிகள் இன்மை காரணமாக சுட்டிக்காட்டிய போது வெள்ளவத்தை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வர்த்தகர் முகமது ரியாஸ் என்பவர் இந்த திட்டத்திற்கான பூரணமான நிதியுதவியை வழங்குகின்றார். அவர் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கு இல்லாவிட்டாலும் கூட அவர் இந்த பிள்ளைகளுக்காக மனமுவந்து இந்த நன்கொடையை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றார். அவரை நாங்கள் எமது குழுமம் சார்பாக நன்றியோடு இந்த இடத்திலே ஞாபகம் கூறுகின்றோம்.
ஊழியர் சேமலாப நிதியத்தை பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது.
ගරු අග්‍රාමාත්‍යතුමා විසින් මේ සේවක අත්සාධක අරමුදල කොටස් වෙළඳ පොළට ආයෝජනය කරනවා කියන නිවුස් ප්‍රකාශය කිරීමෙන් මුළු රටේම වැඩ කරන ජනතාව පුළුල් ලෙස කැළඹීමකට පත් වෙලා තියෙනවා.
கௌரவ பிரதமரே, ஊழியர் சேமலாப நிதியத்தை பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதாக கூறியதன் பின்னர் நாட்டில் உழைக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பெற்றுக்கொண்ட மூலதன லாபம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபா.
දෙදහස් දාහත වසර තුලදී උපලත් වූ ප්‍රාග්ධන ලාභ හා ලාභාංශ වලින් සමන්විත ව්‍යාපාර කොටස්වල ආයෝජනය කිරීම තුලින් රුපියල් මිලියන දෙදහස් නවසිය අනූ තුනයි දශම හයක ආදායමක් උපදවන ලද අතර එය දෙදහස් දාසය වර්ෂයේ ආදායමින් මිලියන හැත්තෑ එකයි දශම තුනක අඩුවීමකි.
எனினும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான்காயிரத்தி எழுநூற்றி பதினான்கு மில்லியன் ரூபா பெறப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி ஆறு தசம் ஐந்து வீதம் குறைவாகவே லாபம் பெறப்பட்டுள்ளது.
කොටස් වෙළඳ පොලේ මුදල් යොදවනකොට ගරු කතානායකතුමා ඔබතුමා දන්නා ව්‍යාපාරිකයෙක් හැටියට සමහර අවුරුදු වල විශාල ලාභ ලැබෙනවා.
வர்த்தகம் என்ற வகையில் சில ஆண்டுகளில் பாரிய லாபம் கிடைப்பதனால் பங்கு சந்தையில் பணம் முதலீடு செய்யப்படுகின்றது.
සමහර අවුරුදු වල පාඩු ලැබෙනවා. ඉතින් මේක තමයි මේ කොටස් කොටසේ කොටසේ වටිනාකම.
சில வருடங்களில் நட்டம் ஏற்படுகிறது. பங்குகளின் பெறுமதியுடனே லாபம் கிடைக்கும்.
විද්‍යාවචනයා ඔබන ආකාරයට තමයි මේ ඒ ලාභ එන්නේ.
ලංකාවේ කොටස් වෙළඳ පොළ වැඩි වෙමින් පවතිනවා නම් ඒ වාසියක් තියෙන්න පුළුවන්.
இலங்கையில் அதிக பங்குச்சந்தைகள் இருப்பின் அதன் பிரதிபலன்கள் கிடைக்கலாம்.
කඩා වැටෙන කොටස් වෙළඳ පොළක් තියෙනවා. දෙදහස් පහළොව, දාසය, දාහත වර්ෂවල කඩා වැටුණු කොටස් වෙළඳ පොළේ ආයෝජකයෝ ආයෝජන මුදල් අරන් ගියා තමන්ගේ රටවල් වලට මහ බැංකු මංකොල්ලෙන් පස්සේ.
வீழ்ச்சி காணும் பங்குச்சந்தைகளும் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாம் ஆண்டுகளில் பங்குச்சந்தை வீழ்ச்சி கண்டது. மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடியின் பின்னர் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தமது பணத்தை மீளப் பெற்றுக் கொண்டனர்.
ඒ නිසා විශ්වසනීයභාවය නැති වෙච්ච වෙළඳ පොළක මහජනයා සතු කොටස් දාන්න එපා කියන ටික වැඩ කරන ජනතාවගේ ඉල්ලීම.
ஆகவே நம்பிக்கையில்லாத பங்குச்சந்தையில் உழைக்கும் மக்களின் பணத்தை ஈடுபடுத்த வேண்டாம் என்றே மக்கள் கூறுகின்றனர்.
එයට ඇහුම්කන් දෙන්න කාරුණික වෙයි කියලා අපි හිතනවා.
මම ඇමතුමාට ඇමතිතුමාට යොමු කරන්න.
හොඳයි, බොහොම ස්තුතියි.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இனி ஒரு விதி செய்வோம் பயிற்சி பாசறை நுவரெலியா நல்நிலைப்பாற்று மகளிர் பாடசாலையில் இன்று நடைபெற்றது.
பாடசாலை மாணவர்களின் ஊடகத்துறைசார் அறிவை மேம்படுத்தும் நோக்கில் இனியொரு விதி செய்வோம் பயிற்சி பாசறையை Newsfirst நடாத்தி வருகின்றது.
எக்ஸாம் முடிஞ்சா மீடியா சம்பந்தமா சொல்லி கொடுப்பாங்க.
இனியொரு விதி செய்வோம் தலைமைத்துவ பயிற்சி பாசறை நுவரெலியா நல்லிணைப்பாற்று மகளிர் பாடசாலையில் இன்று இடம்பெற்றது. தலைமைத்துவம், செய்தி தயாரிப்பு, செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டது.
இந்த நடைபெற்ற தலைமைத்துவ பயிற்சியானது இந்நல்லிலைப்பாற்று மகளிர் கல்லூரியில் உள்ள பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இந்த தலைமைத்துவ பயிற்சியினை வழங்கியதால் எமது பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு ச தலைமைத்துவம் உடைய ஒரு செயற்பாட்டாளராக, திறன் மிக்கவர்களாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றது.
எதிர்காலத்தில் எவ்வாறான எவ்வாறான காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் எதிர்காலத்தில் எப்படி வர வேண்டும், எங்களுடைய லட்சியங்களுக்கேற்ப எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், இவ்வாறாக எங்களை if we going wrong getting the result இவ்வாறாக எங்களை விழி விழிப்படை செய்த Newsfirst குலா குழாத்தினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பாடசாலை சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருப்பீடக தரிசன வாரத்தை முன்னிட்டு நேற்று களனி ரஜமகா விகாரையில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கோட்டை ஸ்ரீ கல்யாணி சாமஸ்ரீ சங்க சபையின் மகாநாயக்க தேரர் இத்தேபானே தம்மாலங்கார தேரர், களனி ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கொள்ளுப்பிட்டிய மஹிந்த சங்கரக்கித தேரர் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ උරුමයන්
எமது பாரம்பரியங்களை பாதுகாப்பதில் நாம் பின்வாங்குவதில்லை. நாம் அதில் முன்னோக்கி சென்று இவற்றை பாதுகாப்பதற்காக அனைத்து இனத்தவர்களும் ஒன்றாக வாழக்கூடிய சூழ்நிலை ஒன்று விரைவில் நாட்டிற்குள் ஏற்பட வேண்டுமென நான் பிரார்த்திக்கின்றேன். இவற்றை முன்னெடுப்பதற்காக ஜனாதிபதியின் தலைமைத்துவம் அவசியம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
තුමාගේ නායකත්වය අපිට අවශ්‍ය වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න ඕනේ.
இதேவேளை பேருவலை சாம் ரிப்பாய் ஹாஜியார் மகாவித்தியாலயத்தின் புதிய கட்டிடத்தினை மேல்மாகாண ஆளுநர் அண்மையில் திறந்து வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Newsfirst இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.